நம்ம இன்றைக்கி அதிக சத்துக்கள் நிறைந்த சிவப்பு கீரையை வச்சு சுவையான கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். Hi friends, welcome to 90s Jana channel. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. கீரை கூட்டு செய்கிறதுக்கு நாம் ஒரு 4 ஸ்பூன் அளவு பாசி பருப்பு எடுத்து அதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய கட்டு கீரையில் பாதி அளவு மட்டும் சிவப்பு கீரை எடுத்து வச்சுருக்கேன். கீரையை முதல்ல நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். கீரையில் கொஞ்சம் மண்ணாக இருக்கும். இதோட வேரெல்லாம் கட் பண்ணி தூர போட்டுடலாம். தண்டு நல்லா இளம் தண்டாக இருந்துச்சுன்னா தண்டோடு சேர்த்து சமைச்சிக்கலாம். தண்டு நல்ல இளம் தண்டாக இல்லைன்னா நாம் இலைகளை மட்டும் தனியாக எடுத்துட்டு அந்த தண்டுகளை தூர போட்டுடலாம். இப்போ கீரையை நல்லா ஒரு 3 வாட்டி தண்ணியில் அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கீரை கூட்டு செய்கிறதுக்கு நாம் பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் நாம் ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே இதில் ஒரு 2 பல் பூண்டு எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு 2 விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சதுக்கப்புறமா நாம் கூட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்குனதுக்கு அப்புறமா நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டு வதக்கிக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிற கீரை அளவுக்கேற்ப அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கீரை இப்போ நல்லா கொஞ்சம் வதங்கியிருக்கு. இந்த டைமில் நாம் பருப்பை கரண்டி வச்சு கொஞ்சம் லைட்டாக கலந்து எடுத்து வச்சுக்கலாம். கீரை இந்த அளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் எடுத்து வச்சுருக்கிற பருப்பை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒருக்க கலந்து விட்டுடலாம். இப்போது குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூட்டு எந்த கன்சிஸ்டன்சியில் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கூட்டு மாதிரி வைக்கிறீங்கன்னா கொஞ்சம் குறைய தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச பொடினாலும் சரி, இல்லை கடையில் வாங்கின பொடினாலும் சரி, எது நம்மக்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 2 நிமிஷத்துக்கு அப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்தா போதும். இது சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான், இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது ஒரு 2 ஸ்பூன் அளவு தேங்காய், துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒருக்க கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்ட்டான சிவப்பு கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.